ஏலகிரிமலை ஏஜிஎஸ் வண்டர் வேர்ல்டில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் மாவட்ட சங்க கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரிமலை ஏஜிஎஸ் வண்டர் வேர்ல்டில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்க கூட்டம் குத்துவிளக்கேற்றி விழா துவங்கப்பட்டது. வந்திருந்த அனைவரையும் மாவட்ட செயலாளர் மற்றும் திருப்பத்தூர் குட்வில் மெட்ரிக் பள்ளியின் தாளாளர் எஸ் ராமானுஜம் அவர்கள் வரவேற்பு உரை நிகழ்த்தினார். இக்கூட்டத்துக்கு மாவட்ட தலைவர் நாட்றம்பள்ளி பிருந்தாவன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளருமான ஜி அசோகன் அவர்கள் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர் மாநில துணைத் தலைவர் டாக்டர் கே தெய்வசிகாமணி அவர்கள் ஆர்டிஇ, டிடிசிபி அப்கிரேஷன் போன்ற கருத்துக்களை விளக்கினார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக வாணியம்பாடி மற்றும் திருப்பத்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் பள்ளி வாகனங்களை பராமரிப்பது பற்றியும் ஓட்டுநர்கள் பின்பற்ற வேண்டிய சாலை விதிகளையும் விரிவாக பற்றி விளக்கி கூறினார். இதை தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசுக்கு சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கை முன்வைத்தனர். நிகழ்ச்சியில் ஏலகிரிமலை ஏஜிஎஸ் வண்டர் வேர்ல்ட் உரிமையாளர் ஏஜிஎஸ் ஞானசேகரன், ஏஜிஎஸ் செந்தில் அவர்கள் நிகழ்ச்சியில் வந்திருந்த அனைவருக்கும் அறுசுவை உணவுகள் ஏற்பாடு செய்தார். சிறப்பு விருந்தினர் திருப்பத்தூர் மாவட்ட வணிகர் சங்கம் செயலாளர் கே பி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் ஓட்டுநர் பயிற்சி ஆலோசனை வழங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் மாநில துணை செயலாளர் கே எஸ் சிவபிரகாசம், தனம்ஜெயன், சரவணகுமார், ஜெயபிரகாஷ், மோகன்குமார், செந்தில், சரவணன், எஸ் சுப்பிரமணி, சபாரத்னம், சரவணன் மற்றும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளின் தாளாளர்கள், முதல்வர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதி முடிவில் மாவட்ட துணை செயலாளர் வீராங்குப்பம் எம்ஜிஆர் பள்ளி தாளாளர் ஜே ரமேஷ் அவர்கள் நன்றி கூறினார்.